முக்கிய செய்திகள். ஆண்களுக்கு மட்டும் ஏன் இருதய நோய் பாதிப்பு அதிகம்? மாதவிடாய் நிற்பதற்கு முன் பெண்களுக்கு ஈஸ்ட்ரோகேன் காரணமாக உடலில் கொலஸ்ட்ரால் நெகிழ்வான இரத்த நாளங்கள் அமைகிறது. இதனால் பெண்களுக்கு இருதய நோய் பாதிப்புகளின் வாய்ப்புகள் குறைவு எனப்படுகிறது. அதே நேரத்தில் ஆண்களுக்கு ஹார்மோன், புகைப்பிடித்தல், ஆரோக்கியமற்ற உணவுகள், வாழ்க்கை முறை காரணங்களாலும் இருதய நோய்க்கான பாதிப்பு அதிகம் என ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. காந்தா படத்தின் பர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியீடு. துல்கர் சல்மான் நடிக்கும் காந்தா படத்தின் பர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி உள்ளது. செல்வமணி செல்வராஜ் இயக்கியுள்ள பாக்யஸ்ரீ நாயகியாக நடித்துள்ளார். துல்கர் சல்மான் திரைத்துறைக்கு வந்து 13 ஆண்டுகளை நிறைவு செய்ததை கொண்டாடும் விதமாக காந்தப்பட குழு பர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டு வாழ்த்தி உள்ளது. காந்தா படத்தில் ராணா டகுபதி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். கபாலி படத்தின் விநியோகஸ்தர் தற்கொலை. கபாலி திரைப்படத்தை ஆந்திரா, தெலுங்கானாவில் விநியோகம் செய்த தயாரிப்பாளர் கே.பி. சவுத்ரி கோவாவில் தற்கொலை செய்து கொண்டார். இவர் மீது போதைப் பொருள் வழக்கு இருப்பதாலும் கடும் நிதி நெருக்கடியில் சிக்கி இருந்ததாலும் தற்கொலை செய்து கொண்டதாக அவரது நண்பர்கள் கூறுகின்றனர். 2023ஆம் ஆண்டு பொக்கை வைத்திருந்த குற்றத்திற்காக இவர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Kaalai Udhayam News.